கோவையில் மரக்கன்றுகள் நடவு செய்து மலைக்கிராம மக்களுக்கு உதவிய லயன்ஸ். கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் சார்பில் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு மலைக்கிராம மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டு தினமும் ஒரு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பிணி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகள் தினமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனை இருதயவியல் துறைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டு மருத்துவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் நாள் அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவும், மூன்றாம் நாள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து இளைஞர் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டன. நான்காம் நாள் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. ஐந்தாம் நாள் பார்வையற்றோர் இரத்த தானம் செய்யும் நிகழ்வும், ஆறாம் நாள் கோவையில் உள்ள பத்து அரசு பள்ளிகளுக்கு இரும்பு பீரோக்கள் வழங்கப்பட்டன. ஏழாம் நாள் எஸ் என் எஸ் கலை அறிவியல் கல்லூரியில் பெண்கள் மேம்பாடு மற்றும் பாலியல் குற்றங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கும், அதனைத் தொடர்ந்து நிர்மலா மகளிர் கல்லூரியில் இரத்த தான முகாமும் நடத்தப்பட்டது. எட்டாம் நாளான நேற்று சாலையோர வியாபாரிகள் ஐம்பது பேருக்கு குடைகள் வழங்கப்பட்டன. ஒன்பதாம் நாளான இன்று லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் சார்பில் இருகூர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. தொடர்ந்து அத்திக்கடவை சுற்றியுள்ள கூடப்பட்டி, எழுத்துக்கள் புதூர் மற்றும் மேல்குரவன் தண்டி மலை கிராமங்களில் வசிக்கும் இருநூறு பேருக்கு அரிசி, பருப்பு, துணிகள், சானிட்டரி நாப்கின் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நலத்திட்டங்களை லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி, ரங்கராஜ் மற்றும் தலைமை விருந்தினர் முன்னாள் பன்னாட்டு இயக்குனர் ஜி ராமசாமி ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா, முருகேஷ், பிரின்ஸ் ஆறுசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொருட்களை Lions Club of Kovai Sangamam, Lions Club of Thudiyalur, Lions Club of Kovai metro metropolitan, Lions Club of Kovai Incity, Lions Club of Kovai Gold உள்ளிட்ட சங்கங்கள் இணைந்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது.